சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று ஆரோகண சங்கீதம் என்று சொல்லப்படுகிற சங்கீதத்துல இங்கே சங்கீதக்காரர் எழுதியிருக்கிற பாடலை பார்க்கிறோம். அங்கே ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆரோகண சங்கீதத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். இந்த வசனம் பார்த்தீங்கன்னா, இந்த அதிகாரம் ரொம்ப அற்புதமான இந்த சங்கீதம், இந்த நூத்தி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம். அந்த முதல் வசனம் மிக அற்புதமாக ஒரு மனிதனுடைய அவசியமான காரியம், நம்முடைய எதிர்பார்ப்பு என்று சொல்லுகிறது எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து இங்க சொல்லி இருக்கிறத பார்க்கிறோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் அப்படின்னு. அப்படி நம்முடைய பார்வை எங்க இருக்கணும் அப்படின்றத அவர் சொல்லிட்டு, அந்த ஒத்தாசை எங்கிருந்து வருகிறது என்பதையும் சேர்த்து ரெண்டாவது வசனம் சொல்லி முடிக்கிறாரு. வானத்தையும் பூமியும் உண்டாக்கிற கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி. அப்போ இன்றைக்கு நம்முடைய பார்வை எப்பொழுதுமே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்க பார்வை ஆண்டவரை விட்டு விலகவே கூடாது என்றைக்குமே. நீங்க எந்த லெவலுக்கு போனாலும், ஒருவேளை நீங்க பெரிய படிப்பாளியா இருக்கலாம், நிறைய படிச்சிருக்கலாம், நிறைய படிச்ச உடனே அந்த படிப்பு உங்களை சாப்பாடு போட்டுரும், இல்லை படிப்பு உங்களை பாதுகாத்துரும், உங்க படிப்பு உங்களை பெரிய ஆள் ஆக்கிரும் அப்படின்னு அந்த படிப்பு மேல நீங்க நம்பிக்கை வைப்பீங்கன்னா கூட அதுவுமே தோல்விதான். எனக்கு தெரிந்து அதுவும் ஒரு நாள் கைவிட்டு விடும். கர்த்தருக்கு மேல் உண்டான கொரோனா காலங்களில எனக்கு தெரிந்த நல்ல பயங்கர ஒரு பெரிய, அதாவது தமிழ்நாட்டிலே டாப்ல டென்குள்ள இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலோட ஓனர், அவரு ஒரு டாக்டர், அவர்கிட்ட ஏகப்பட்ட டாக்டர்ஸ் வேலை செய்யறாங்க. ஆனாலும் பாருங்க, எல்லாரையும் ஆண்டவர் எளியவர்களை எல்லாம் காப்பாற்றினார், ஒண்ணுமே இல்லாதவங்க எல்லாம் காப்பாற்றப்பட்டார்கள். ஆனால் அவருக்கு எல்லா வசதியும் இருந்துச்சு. நிறைய பேர் ஆக்சிஜன் இல்லைன்னு செத்து போனாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், அவருக்கு பாருங்க எல்லாமே இருந்துச்சு, ஆனாலும் காப்பாற்ற முடியல. ஏஜும் ரொம்ப பெரிய ஏஜ் இல்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனாலும் அதாவது கர்த்தர் தான் ஒரு மனுஷனுக்கு ஒத்தாசை அனுப்ப முடியும் எந்த ஒரு காரியத்திலும். நம்முடைய படிப்பு, நம்முடைய பதவி, நம்ம பணம் எதுவுமே நமக்கு ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, கோபாக்கின நாளில் ஐஸ்வர்யம் உதவாது. ஆண்டு இன்னைக்கு ஒருவேளை இன்னைக்கு நம்ம ஐஸ்வர்யவான்களாய் மாறலாம், நிறைய ஐஸ்வர்யம் வச்சிருக்கலாம். கோபாக்கின தேவ கோபாக்கின வரும்போது ஐஸ்வர்யத்தை கொண்டு போய் நீட்டணும்னு சொன்னா அன்னைக்கு அந்த ஐஸ்வர்யம் ஒண்ணுதுக்குமே உதவாது. ஆகவேதான் இவர் மிக தெளிவா எழுதுறாரு, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். என் ஒத்தாசை எனக்கு எங்கிருந்து தெரியுமா வருது? வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. ஆகவேதான் சங்கீதக்காரன் எழுதும்போது எழுதுறாரு, பிரபுக்களை நம்புவதை பார்க்கிறோம், கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். அப்ப சங்கீதக்காரன் சொல்றார், நான் நம்புகிறது அவராலே வரும், நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லி சொல்கிறார். அப்ப பாருங்க, இந்த தாவீது மிகப்பெரிய ஒரு அரசன், நல்ல திறமை சொல்லல, என் திறமையில நான் இந்த ஆட்சியை நடத்திடுவேன், என் திறமையில பெலிஸ்தரை முறியடிச்சிருவேன், என் திறமையில நான் கோலியாத்தை காலி பண்ணிடுவேன் அப்படின்லாம் சொல்லலை. அவர் எப்பொழுதுமே கர்த்தரை ஒத்தாசையாக வைத்திருந்தார். அதுதான் ஒரு சக்சஸ் உடைய காரியம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய சக்சஸ் யார் தெரியுமா? ஆண்டவர் தான் நம்முடைய சக்சஸ். அவர் தான் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். பைபிள்ல வசனம் சொல்லுகிறது, நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன். எங்கிலும் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். நம்ம நம்ம ஒரு தகுதியை போட்டுக்கிட்டே போனோம்னா நம்முடைய வாழ்க்கை தோல்வியா தோல்வியாய் போய்விடும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர். என்னுடைய திருமண காரியத்துல பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாத்துலயும் ஓகே பண்ணி முதல்ல பெரிய ப- பணக்காரங்கெல்லாம் வந்தாங்க. வந்து நிறைய பேர் அந்த மாதிரி வந்துட்டு வந்துட்டு ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில நான் ஊழியம் செய்ய போகிறேன், ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்காரு, எல்லாத்தையும் நான் விட்டுட்டு ஊழியத்துக்கு போறேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் பின்வாங்கி போயிட்டாங்க. வந்து நல்லா பேசினவங்க அப்படி இப்படின்னு பேசினவங்கலாம் பின்வாங்கி போயிட்டாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர். அநேகர் ரொம்ப அற்பமா எல்லாம் பேசிட்டு போனாங்க. நான் சொன்னேன், கர்த்தரை நம்பி வந்திருக்கிறேன், நீங்க பணத்தை நம்பி நீங்க கொடுக்குற மாதிரி இருந்தா நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்க அப்பா கூட என்கிட்ட கேட்டாங்க, ஏன்ப்பா இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் கர்த்தர் கைவிடவில்லை. கர்த்தர் இம்மட்டும் என்ன சோத்துக்கே வழி இல்லாம நீ இருக்க போகிறியா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டாங்க. கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு ஏராளமான ஜனங்களுக்கு நிறைவுகளை செய்வதற்கு நம்மை கர்த்தர் எடுத்து நிறுத்துகிறார். இதுவரை இம்மட்டும் இந்த பதினேழு வருஷங்களாக கர்த்தருடைய ஊழியத்தை ஆண்டவரே நடத்தி கொண்டு வருகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எத்தனையோ பேர் வந்திருக்காங்க, எத்தனையோ பேர் கடந்து போயிருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவருடைய ஊழியம் ஒரு நாளும் தடைபடலை. எனக்கு தெரிந்து மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யவான் ஒரு தடவை என்னை கூப்பிட்டு அவர் கன்வென்ஷனுக்கு போன இடத்துல சொன்னார், மாதம் மாதம் நான் ஒரு பெரிய நான் ஒரு தொகையை நான் உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். நான் அப்பொழுது ஒன்றும் சொல்லலை, ஒன்றும் சொல்ல. ஒரு மாதம் கொடுத்தாரு, ரெண்டு மாசம் கொடுத்தாரு, மூணாவது மாதத்துல ஆளையும் காணோம், எங்க போனாருன்னே தெரியல. ஆனா ஊழியம் நம்மளது யாரையும் அப்படியெல்லாம் இல்லை. கர்த்தர் இம்மட்டும் நடத்தினார், இதுவரை நடத்திட்டு வர்றார். கர்த்தர் மகிமை உண்டாகட்டும். ஆச்சரியமா இருக்கிறது. நான் நினைச்சு பார்த்தா ஒவ்வொரு மாதமும் தேவன் நடத்துகிற விதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏன்னு சொன்னா நான் எதிர்பார்க்கிறது கர்த்தர் அழைச்சார். ஆண்டவர்கிட்ட சொன்ன, ஆண்டவரே என்ன ஊழியத்துக்கு வரும் பொழுது தான் சொல்லி வந்தேன், நான் யாரையும் நம்பி நான் வந்து ஏன்னு சொன்னா கடைசியில நீ பிச்சையா எடுக்க போறேன்னுலாம் கேட்டாங்க. நான் ஊழியத்துக்கு போறேன் அப்படின்னு சொன்னா படிச்சுட்டு நீ பிச்சை எடுக்க போறியா அப்படின்ற அளவுக்கெல்லாம் கேட்டாங்க. கர்த்தர் நல்லவர். ஆனால் இதுவரை கர்த்தர் எந்த இடத்துல என்னை வெட்கப்படுத்தல, எந்த ஒரு இடத்துலையும் விடல. கர்த்தருக்கு மகிமை இம்மட்டும் ஆண்டவர் நடத்தி கொண்டு வருகிறார். நாளுக்கு நாள் விருத்தி தான். ஒரு பிரபலம் ஆண்டவர் சொன்னார், ஆண்டவர் நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்னார். இதுவரை இதை பெருமைக்காக நான் சொல்ல, நம்மளை நம்மளே பிரபலப்படுத்தணும்னு சொல்லி எந்த ஒரு காரியத்தையும் நாங்கள் ஈடுபடவில்லை, எந்த ஒரு கூட்டத்தையும் பிரபலப்படுத்தும்படியாக செய்யவில்லை.
ஆனாலும் கர்த்தர் இம்மட்டும் நடத்தி கொண்டு வருகிறார். அனுதினமும் ஜனங்க ரட்சிக்கப்படுகிறதை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். நம்ம நினைச்சுக்கலாம் பெருமைக்கு நாங்க நடத்தி முடிச்சிட்டோம்னு பெருமை பாராட்டுகிறது பெரிய விஷயம். அது ஒரு அது ஒரு பக்கம், அது ஒரு ட்ராக் இன்றைக்கு காலகட்டத்துல. ஆனால் அந்த ரங்கத்திலே ஆண்டவருக்கு அறுவடைகளை செய்ய முடியாது கர்த்தர் எடுத்து நிறுத்துறார் பாருங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஆண்டவர் நடத்துகிறார். நமக்கு ஒத்தாசை வருகிற தேவனை உறுதியா புடிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க என்றைக்கும் அசைய மாட்டீங்க. கர்த்தர் நல்லவர், அசைய மாட்டீங்க. நீங்க என்றைக்கும் நிலைச்சிருப்பீங்க. ஆண்டுடைய வருகை மட்டும் ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டாரு. ஆண்டவருடைய வருகை மட்டும் ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். உங்களுக்கு வாக்கு பண்ணதை கண்டிப்பா ஆண்டவர் நிறைவேற்றுவாரு. சங்கீதக்காரன் தான் திறமையை நினைக்கல, தான் பணத்தை நினைக்கல, தான் கூட இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எல்லாரும் எல்லா நேரத்துல நிற்பாங்கன்னு நினைக்கல. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் தேவனையே சார்ந்திருந்தார். அதான் சொல்றாரு, நான் நம்புகிறது அவராலே வரும்னு சொன்னாரு. கர்த்தரையே தன் நம்பிக்கையா கொண்டிருக்க மனுஷன் பாக்கியவான்னு சொன்னாரு. கர்த்தரை நான் எப்பொழுது எனக்கு முன்பா வைத்திருக்கிறேன்னு சொன்னாரு. ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லைன்னு சொன்னாரு. இம்மட்டும் நடத்துகிற தேவன் உங்களை நடத்துவார். உங்க நம்பிக்கை அவராய் இருக்கட்டும். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உன் நம்பிக்கையா இருந்தா உன் கால் சிக்கி கொள்ளாது, இல்லை அப்படின்னு சொன்னா உன் கால் சிக்கிக் கொள்ளும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில நீங்க என்ன விதத்துல நீங்க உயர்த்தப்பட்டிருந்தாலும் உங்க வாழ்க்கையில உங்க நம்பிக்கை கர்த்தராய் இருக்கட்டும். கர்த்தரே உங்க நம்பிக்கையா இருந்தா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆண்டுடைய வருகையில நீங்கள் கைவிடப்பட மாட்டீங்க. நீங்க ஆண்டுடைய வருகையில அவருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிற பாத்திரமாய் காணப்படுவீர்கள்.